முடிச்சுட்டிங்க போங்க பிக் பாஸ், முடிச்சுட்டிங்க. ஆனா சரியான வேலையை பாக்குறீங்க பிக் பாஸ். நான் கூட நினைச்சேன் என்னடா ஜாக்லின் திடீர்னு தனியா போய் ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, வன்மத்தை கக்குறாங்க, ஒரு மாதிரி சண்டை போடுறாங்க, இது நெகட்டிவ் ஆகுமே, எப்படி ஜாக்லின் இதை பண்றாங்கன்னு பார்த்தா இதை கொளுத்தி போட்டதே பிக் பாஸ் தான். எப்படி இதை கொளுத்தி போட்டதே பிக் பாஸ் தான். இது ஆல்ரெடி நமக்கு தெரியும். மாரல் டீச்சர் அப்படிங்கிறத நம்ம ஜாக்லின் கொடுத்த போய் நான் கண்டுபிடிச்சேன். ரைட்டு, ஜாக்லினை வச்சு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஜாக்லின் கண்டிப்பா சின்னதா உசுப்பேத்தி விட்டா கூட கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அது பெருசா வெடிக்கும், அதனால கரெக்டா தூக்கி போட்டுருக்கான்னு பார்த்தா நேத்து ஜாக்லின் சரியா பண்ணல, நேத்து சொதப்பிட்டாங்க. ஏன்னா நேத்து வந்து ஆக்சுவலா பிக் பாஸ் நேத்தே கண்டென்ட் கொடுத்துருக்காரு, மாரல் வேல்யூ சொல்லி கொடுங்க ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கப்போ அதுக்கு நேத்து புரிஞ்சிக்க போல, நேத்து வந்து ஜாக்லினுக்கு அது புரியல போல, நேத்து வந்து சொதப்பிட்டாங்க. ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் இப்போ கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு இன்னைக்கும் உங்களுக்கு சேம் அதே கான்செப்ட் தான், வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க மாரல் வேல்யூ சொல்லி கொடுக்கணும், இந்த விஷயத்தை நீங்க மாத்திக்கணும், இந்த விஷயத்தை இது பண்ணிக்கணும், இந்த விஷயத்தை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாரல் வேல்யூ சொல்லி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இன்னைக்கும் புரியல, இன்னைக்கு வந்து ஜாக்லின் புரியாம திருப்பி உளத்திக்கிட்டே சார் எனக்கு புரியல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும்போது பிக் பாஸ் சொல்லி ஒன்று சொல்றாரு, நீங்க வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படி தானே, பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்க ஒரு டீச்சர், அப்போ நீங்க பிரான்ஸ்க்கான லாங்குவேஜ் கத்துக்கிட்டீங்களா, மொழியை கத்துக்கிட்டீங்களா? இல்ல. அப்போ நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க, அதான் பிரான்ஸ்ல இருந்து வந்ததுனால நீங்க அங்க உள்ள மொழியை கத்துருந்துருக்கணும், அங்க இருந்து வந்ததுனால நீங்க அந்த மொழியை கத்துருந்துருக்கணும். சோ அங்க மிஸ்டேக் பண்ணிட்டீங்களா? அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க சில பேர் வந்து சில பல மிஸ்டேக்ஸ் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மிஸ்டேக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள தோணும்ல, அந்த விஷயத்தை நீங்க எடுத்து இந்த மாரல் வேல்யூவை மாத்துங்க, இதுதான் கரெக்டா இருக்கும், இதுதான் ஒழுக்கமான ஒரு விஷயம், இதுதான் ஒழுக்கத்துக்கான விஷயம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாத்துங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓப்பனா ஒரு பாயிண்ட் எடுத்து வைங்கன்னு சொல்லி சொல்றேன். இதை சொல்லும் போதே ஜாக்லின் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, சார் எனக்கு இப்ப புரிஞ்சுட்டு, ஆனா இதை நான் செஞ்சேன்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள சண்டெல்லாம் பெருசா வரும் நான் நினைக்கிறேன் சார் அப்படிங்கும்போது பிக் பாஸ் ஓப்பனா சொல்லிட்டாரு, நீங்க உண்மையா பண்ணுங்க, எதுவும் யோசிக்காம உங்களுக்கு நீங்க உண்மையா நீங்க பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஜாக்லின் வந்து சரி சார் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல நான் பாக்குறேன், நான் பார்த்து பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. பாத்துக்கிட்டேன்னு சொல்லி முடிச்சோன்னே திருப்பியும் பிக் பாஸ் ஒன்று கொளுத்தி போடுறாரு. இங்க பாருங்க ஜாக்லின், இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர் தான் உண்மையா இருக்காங்க, அந்த ஒரு சில பேர்ல உங்களே ஒரு ஆளா நான் பாக்குறேன், அதனால நீங்களும் கரெக்டா நடந்துக்கோங்க, நீங்க இந்த நல்லவங்க மாதிரி மாறிடாதீங்க. வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து நல்லவங்க மாதிரி இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி மாறிடாம உண்மையா இருங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே ஜாக்லின் வந்து வானத்துக்கு மேலே மேலே எங்கேயும் போயிட்டு போயிட்டு வராங்க. ஏன்னா பிக் பாஸே சொல்லிட்டார்ல நீங்க உண்மையா இருக்கீங்க அப்படின்னு ஜாக்லினை கையில பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. அதனாலதான் வீட்டுக்குள்ள போயிட்டு ஒவ்வொருத்தரையும் வச்சு செய்யறாங்க. ஏன்னா அந்த ப்ரொமோல பார்த்தாலே தெரிஞ்சிருந்து நம்ம தீபக்கு ஓப்பனா அடிக்கிறாங்க, நீ ரூடா நடந்துக்கிற, நிறைய படிச்சிருக்க, இல்லைன்னு இல்லை, உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சனால அது இன்னொரு ஆளுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, இன்னொரு ஆளுக்கு அது தெரியலங்கிறனால நீ பெரிய ஆளும் கிடையாது அப்படின்னு மாதிரி ஓப்பனா தீபக்கை போட்டு அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் அடிச்சிருக்காங்க, எல்லாரையுமே அடிச்சிருக்காங்க போல. அதனாலதான் பூரா பயிலும் டென்ஷன் ஆகி மூஞ்சி செத்து போய் தான் உட்காந்துருந்தாங்க. கவனிச்சிங்களா இல்ல? அந்த ப்ரொமோல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், பூரா பயிலும் மூஞ்சி செத்து போய் உட்காந்துருந்தான். ஸோ அதுக்கான காரணம் பிக் பாஸ் அவர் ஏத்தி விட்டார். இன்னைக்கான கிளாஸா நீங்க கரெக்டா எடுங்க, மாரல் வேல்யூவை சொல்லி கொடுங்க, ஓப்பனா உங்களுக்கு தோன்றதை நீங்க சொல்லுங்க அப்படின்னாச்சு. அதனால ஜாக்லின் வந்து ஒரு ஹைப்போட வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்றாங்க.
மொத்தத்துல இவனை கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால பிக் பாஸே இறங்கி வந்து நீ இதை இதை பண்ணு அதை இதை பண்ணுன்னு சொல்லி கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி பிக் பாஸே இறங்கி வந்து கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாரு, அதுதான் உண்மை. ஏன்னா அவ்வளோ டம்மியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வீட்டுக்குள்ள சண்டை வருது. அதனால தான் ஜாக்லின் இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் பிக் பாஸ் தான். ஓகேவா? ஸோ ஆனால் எனக்கு என்னன்னா இது நெகட்டிவ் ஆகுமா ப்ளஸ் ஆகுமான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ஆச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ஆச்சு. டக்குன்னு பார்த்தா அந்த லைவ்ல வந்து பிக் பாஸ் தான் அந்த கண்டென்ட்டை கொளுத்தி விட்டுருக்காருன்னு சொல்லி தெரிஞ்சோன்னே மக்களே மைண்ட் மாறிட்டாங்க. ஓ ஓகே, அப்போ ஜாக்லின் வந்து பிக் பாஸ் சொன்னதானே பண்ணியிருக்காரு, இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி மக்கள் மைண்ட் மாறிட்டாங்க. எனக்குமே அதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு கொடுத்துருக்க அந்த மாரல் டீச்சர் அப்படிங்கிற ஒரு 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 பதவியை வச்சு வீட்டுக்குள்ள இப்படி அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை கொஸ்டின் பண்ணியிருப்போம். ஆனால் கொளுத்தி போட்டதே பிக் பாஸ் அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கொளுத்தி போட்டு விட்டாரு, அது வீட்டுக்குள்ள வெடிக்க ஆரம்பிச்சு. ஆனால் நீங்க ஒன்று சொல்லுங்க, இந்த வீட்டில் இந்த ஒரு ஆள் இதை ஒன்று மாற்றிக்கிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும் ப்ரோ. ஏன்னா மற்ற எல்லாருக்கும் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னா யாரை என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மொத்தத்தில் கடும் போர் அடிக்கு ப்ரோ. என்ன கேட்டால் கடும் போர் அடிக்கி. உங்களை பற்றி உங்களுக்கு ஆச்சு உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.